அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் எட்டு, பரதன் காலம். நீ இனிமேல் என் தாய் அல்ல என்று பரதன் பேசுதல். பாடல் எண் எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பது. என் தாய் நீ அல்ல இனி என்றவளை துறந்தனனே, கொன்றாயே தந்தையை நீ கொடியள் என்றே இறைந்தனனே, இன்று முதல் தாயும் அல்ல இனி யான் உன் மகனும் அல்ல, என்றும் யான் அரசன் அல்ல ஏழை என்றே சிறந்தனனே. இதுவே எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். என் தாய் நீ அல்ல இனி என்றவளை துறந்தனனே என்ற முதல் வரிக்கான விளக்கம். இனிமேல் நீ என்னுடைய தாய் அல்ல என்று பரதன் தான் கொண்ட சினத்தினால், தன்னுடைய தாயானவள் தான் கொண்ட பேராசையின் காரணத்தால் தன்னுடைய தமையனையும் தந்தையையும் அந்த அயோத்தியை விட்டே அகற்றி விட்டாள். தமையனை வனத்துக்கு அனுப்பி தந்தையை உலகத்தை விட்டே அனுப்பிவிட்டாள் என்று அந்த உண்மை அறிந்த காரணத்தால் எழுந்த சினத்தினால் அவ்வாறு தன்னுடைய தாயிடம் சினமொழி பேசி அவளுடைய உறவையும் கூட அவன் துறந்தான். உறவை ஒருவன் தன்னுடைய தாயிடம் கொண்ட உறவை துறப்பது என்பது அளவுக்கு மீறிய சினத்தினால் ஒருவன் எடுக்கக்கூடிய முடிவு. அத்தகைய முடிவை பரதன் எடுத்தான். கொன்றாயே தந்தையை நீ கொடியள் என்றே இறைந்தனனே, என்னுடைய தந்தையை நீ கொன்று விட்டாயே, நீ மிகவும் கொடியவள் என்று அவளை நோக்கி சினத்தினால், சினத்தின் கனத்தினால் பெரும் வீரியம் மிக்க வார்த்தைகளை அவளை நோக்கி வீசினான். இன்று முதல் தாயும் அல்ல, இனி யான் உன் மகனும் அல்ல, நீ இன்றிலிருந்து என்னுடைய தாய் அல்ல, இனிமேல் நான் உன்னுடைய மகனும் அல்ல என்று மீண்டும் ஒரு முறை அந்த உறவு துறப்பினை, தாய் மகன் என்று அவளுக்கும் தனக்கும் இடையே இருந்த அந்த உறவினை அவன் மீண்டும் துறப்பதாக அறிவித்தான். என்றும் யான் அரசன் அல்ல, ஏழை என்றே சிறந்தனனே. அது மட்டுமல்ல, நான் என்றுமே அரசனாக மாட்டேன், உன் விருப்பப்படியே அரச பதவியை நான் ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். மாறாக என்னுடைய தந்தையும் தமையனும் இல்லாத இந்த நாட்டிலே அவர்களுடைய அன்பு இல்லாமல் வாழக்கூடிய ஒரு ஏழையாகவே நான் வாழ்ந்துவிட்டு போவேன் என்று கூறி, அவ்வாறு கூறியதன் மூலமாக தன்னுடைய தமையன் மேலும் தந்தை மேலும் தான் கொண்ட அன்பையும் வெளிப்படுத்தி தன்னுடைய தமையனுக்கு வரவேண்டிய அந்த நாட்டை, அந்த ஆட்சி பொறுப்பை தான் ஏற்க மாட்டேன் என்று தன்னுடைய நேர்மையையும் அவன் வெளிப்படுத்தி, அவ்வாறு நேர்மையும் அன்பும் உண்மையும் கொண்டவனாக அவன் விளங்கி அந்த மேன்மையான பண்புகளால் சிறந்தவனாக அவன் தோன்றினான். இதுவே எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் எண்ணூற்றி ஐம்பதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். இறையருளால் அடியேன் இயற்றிய நல்லதோர் இலக்கியத்தையே செல்வராமாயண காவியமாக உங்கள் முன் தொடர்ந்து வழங்கி வருகிறேன். உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தந்து இந்த புதிய Ramayana காவியத்தை அனைவரிடத்திலும் கொண்டு சேர்க்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.